விவசாயம் செய்யும் அனைத்து தோழர் தோழிக்கும் வணக்கம். இன்னைக்கு பெருந்துறை கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் என்ன ரேட்டுக்கு தேங்காய் பருப்பு போச்சுன்னு பார்க்கலாம். நாள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அன்சல்ஃபர் பருப்பு என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா அறுபது பைசாலேருந்து எண்பத்தேழு ரூபா தொண்ணூற்றேழு பைசா வரைக்கும் போயிருக்குது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் பருப்பு என்ன ரேட்டுக்கு போச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக தொண்ணூற்றி நாலு ரூபா ஐம்பத்தொம்போது பைசாக்கும் குறைந்தபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா இருபத்தாறு பைசாக்கும் போயிருக்கு. இதுவே ஆவரேஜ் சராசரி விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு ரூபா எழுபத்தொம்போது பைசா போயிருக்கு. இப்போது நாம் செகண்ட் குவாலிட்டி பருப்பு பார்க்கலாம். செகண்ட் குவாலிட்டி பருப்பு அதிகபட்ச விலையாக தொண்ணூற்றி ரெண்டு ரூபா அறுபது பைசாக்கு போயிருக்குது. குறைந்தபட்ச விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா எண்பத்தொம்போது பைசாக்கு போயிருக்கு. இதுவே சராசரி ஆவரேஜ் செகண்ட் குவாலிட்டி பருப்பு என்ன ரேட்டுக்கு போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ரூபா அறுபது பைசாக்கு போயிருக்குது. மொத்த எடை மொத்தமாக பருப்பு எவ்வளோ வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். மொத்தமாக ஒரு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் கிலோ வந்திருக்குது இந்த டைம் ஏலத்துக்கு. அதோட மதிப்பு அது எவ்வளோக்கு விற்றுருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பத்தேழு லட்சத்துக்கு விற்றுருக்குது. போன டைமுக்கும் இந்த டைமுக்கும் இருபத்தி ரெண்டு லட்சம் வித்தியாசம். அதாவது போன டைமோட இருபத்தி ரெண்டு லட்சம் கம்மியாக போயிருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வரவே கம்மியாக தான் வந்திருக்குது. அதனால மதிப்பும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மற்றபடி விலை வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சேமாக தான் இருக்குது. கொஞ்சம் முன்ன பின்ன கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி விவசாயிகளுக்கு இந்த டைமும் ஏற்றம் தான்.